இயேசுவினிடத்திலே உனக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. இயேசுவினிடத்திலே உன் பாவங்களுக்கான மன்னிப்பு உண்டு. இயேசு உன் எதிர்காலத்துக்குரிய விலைக்கிரயத்தை செலுத்தி இருக்கிறார். நீ ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய முடியும்? அவரை நோக்கி பார்த்து பிழைத்து கொள்ள முடியும். அவர் உயிரோடு கூட இருக்கிறான்னு சொன்னா, நீங்கள் தேவனை அறியாதவர்களாக மீட்கப்படாதவர்களாக இருப்பீர்களானால் உங்களுக்கான ஒரு செய்தி, ஒரு தேவன் உனக்காக விலைக்கிரயம் செலுத்தி இருக்கிறார், உனக்காக உன் பாவங்களை சுமந்து மரித்திருக்கிறார். இந்த இயேசு உன்னை வாழ வைப்பார். அந்த நம்பிக்கையின் செய்தி தான் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரம் அல்ல, ரெண்டாவது இந்த உயிர்த்தெழுந்த இயேசு தன்னை விசுவாசித்து தன்னை அண்டிக் கொண்டு நிற்கிறதான தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறதான வார்த்தை என்னன்னு சொன்னா, நீங்கள் சிலுவையின் நிழலிலே உள்ளீர்கள். சிலுவையின் நிழலிலே இயேசுவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறீர்கள், கழுவப்பட்டிருக்கிறீர்கள், பாதுகாக்கப்பட்டிருக்கிறீர்கள். நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள். ஒவ்வொரு நாளும் பாருங்க, ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, தம்முடைய பிள்ளைகள் கிட்ட நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள். நீ மீட்கப்பட்டு இருக்கிறாய், சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறாய், விடுவிக்கப்பட்டு இருக்கிறாய், பரிசுத்தத்தை காத்துக்கொள். ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு அதுதான். தேவன் உனக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிறார், உனக்காக இவைகளெல்லாம் சிலுவையில நிறைவேற்றி இருக்கிறார், மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்திருக்கிறார். அவருக்கு சாட்சியாயிருங்கள். அந்த மீட்பின் திட்டம், கிறிஸ்து இயேசு எதற்காக மரணத்துக்குள்ளாக இறங்கினாரோ, எதற்காக மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்தாரோ, அந்த நோக்கம் ஒன்னே ஒன்று தான். அவர் வந்து தம்முடையவர்கள் தம்மோடு கூட இருக்கும்படியாக அவர்களை அழைத்து கொண்டு போவார். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். அந்த நம்பிக்கையின் நாள் இது. கிறிஸ்து எல்லாவற்றின் மேலும் வெற்றி சிறந்திருக்கிறார். சீக்கிரமாய் போய் இந்த செய்தியை சொல்லுங்கள், போகிற இடமெல்லாம் சொல்லுங்க, இயேசு உங்களுக்காக இன்றைக்கு உயிரோடு கூட எழுந்தார். ஹல்லேலூயா. என்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறவர் தான். இன்றைக்கு தான் புதுசாக உயிரோடு இல்லை இல்லை, என்றைக்கு அவர் சொல்றாரு, மரித்தேன், சதா காலங்களிலும் உயிரோடு கூட இருக்கிறேன். கர்த்தருக்கு மகிமுண்டாகட்டும். அவர் பிழைத்திருக்கிறபடினாலே நாமும் பிழைத்திருப்போம்.